இந்த உலகம் எத்தனையோ எதிர்பார்ப்புகளை தகர்த்தெறிந்த சமூகமாக இருக்கிறது. நேர்மறை சிந்தனைகளை உடைத்தெறிந்து எதிர்மறை சிந்தனைகளை கொட்டி தீர்க்கக்கூடிய சமூகமாகவும் உறவுகளாகவும் இருக்கின்றது. கைவிடப்பட்ட நிலையில்தான் இன்று பலர் இங்கு வந்திருக்கின்றீர்கள். ஒன்றுமில்லை என்று உடன்பிறப்புகளே எதுவும் பேசாத பொழுது, ஒன்றுமில்லையே என்று உடன்பிறப்புகளே, உடனிருந்தவர்களே, பெற்றவர்களே கண்டுகொள்ளாத சூழலில் என்னுடைய அற்புதர், என்னுடைய புனிதர் என் கரத்தை பிடித்து இருக்கின்றார். நான் அவர் கரத்தை பிடித்திருக்கவில்லை, ஏனென்றால் நான் வலுவற்றவன், என்னுடைய கரங்கள் வலுவற்றிருக்கிறது. அவருடைய கரத்தை நான் எளிதாக விட்டு விடுவேன். ஆனால் அவர் ஒருபோதும் என்னுடைய கரத்தை விடமாட்டார். அந்த நம்பிக்கை நம்முடைய அனைத்து மன்றாட்டுக்களையும் நம்முடைய அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நாம் எங்கு தலைகுனிந்தோமோ அங்கே மீண்டும் நம்மை தலைநிமிரச் செய்யும். எந்தெந்த ஏக்கங்களோடு இந்த பலியை ஒப்பு கொடுக்கின்ற வேளையில் எல்லாம் கடவுளின் ஆசீர்வாதத்தால் மாறும். எனவே இன்றைய நற்செய்தி இன்னும் தெளிவுபடுத்தி சொல்கிறது, அவர்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல் புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள். கடவுள் அவர் மீது பரிவு கொண்டார். கடவுள் அவர் மீது பரிவு கொண்டார். கடவுள் பரிவுள்ளவர், இரக்கமுள்ளவர். அவர் ஒருபோதும் நம்மை சோர்ந்த முகத்தோடும் கண்ணீர் வடிந்த கண்களோடும் பார்ப்பதற்கு விரும்பாதவர். நம் கண்ணீர்களுக்கு விலை கொடுக்கக்கூடிய கடவுள். எனவேதான் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் அழகாக சொல்வார், நீங்கள் கடவுளோடு இணைந்திருந்தால் நீங்கள் புது படைப்பாக மாறுகிறீர்கள். பழையவற்றை பற்றி சிந்திக்காதீர்கள். பழைய எண்ணங்களை உங்கள் தலைகளில் வைத்து சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் புதியவற்றை செய்பவர் என் கடவுளாகிய ஆண்டவரே. புதிய ஆண்டில் நமக்கான புதியவற்றை அந்த கடவுள் செய்ய இருக்கின்றார். இந்த ஆண்டில் நாம் எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடும் எத்தனையோ காரியங்களை முன்வைத்தாலும் நீதிமொழி 16ஆம் அதிகாரம் 1வது இறைவாசை அழகாகச் சொல்லும், நீங்கள் என்ன வேணுமென்றாலும் எண்ணிக்கொள்ளுங்கள், இறுதி முடிவு கடவுளோடது. உங்கள் எண்ணம் எதுவாகவும் இருக்கட்டும், ஆனால் இறுதி முடிவை எடுப்பவர் கடவுளே என்று. நம்முடைய வாழ்